ஆலய தரிசனத்திலே ஏதாவது தப்பா எழுதுனா உடனே அதுல வந்து ரிப்ளை பண்ணுவார். எனக்கு என்னடா கண்ணதாசன் வாங்கி கட்டிக்கிறாரு, பார்த்தசாரதி வாங்கி கட்டிக்கிறாரு, கல் வாங்கி கட்டிக்கிறாரு, ஆனானப்பட்ட சங்கராச்சாரியாரை வாங்கி கட்டிக்கிறாரு, நம்ம சுவாமி கையில எதுவுமே வாங்கி கட்டிக்கலையேன்னு நினைப்பேன். ஆனா ரெண்டு தரம் அவர் ஸ்ட்ராங்கா எழுதினார் இந்த மாதிரி. அப்ப ரொம்ப பரிச்சயம்தான் இருந்தாலும் நான் முதல் முதலிலே அவருடைய எழுத்துக்களை பார்த்து, உங்களுக்கு தெரியுமா தெரியாதோ, இந்த குமுதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றி எழுதியிருக்கும் போது இவர் திராவகத்திலே தோய்த்து எழுதுகிறார். கண்ணதாசனை பற்றி எழுதும் போது எழுதுனார். கண்ணதாசனுக்கு எனக்கு ரொம்ப இஷ்டமானவர் அவர், அது வேற. நான் அப்படி என்ன இவர் எப்படி இருப்பார், இந்த எழுத்துக்களெல்லாம் இந்த மாதிரி இருக்கே, போட்டு சாத்து சாத்துறாரேன்னுட்டு நேரில் போய் பார்க்கும் பொழுது நான் நினைச்சு கூட பார்க்கல, அவர் இவ்வளவு கலகலப்பா பேசக்கூடியவரா, இவ்வளவு சௌலபியமானவரா. உண்மையிலே சொல்றேங்க, நான் மனசு விட்டு சொல்றேன், நிறைய வித்வான்களை எல்லாம் அடியேனும் சந்தித்திருக்கிறேன் இந்த 45-50 ஆண்டு காலத்தில். ஆனாலும் புத்தூர் சுவாமியை போல ஒரு சௌலபிய விசேஷம் படைத்தவர் நான் பார்த்ததே கிடையாது. குழந்தையா இருந்தாலும் ஒருத்தவர் தான், அவருக்கு பெரிய வித்வானா இருந்தாலும் ஒருத்தவர் தான். கடைசியிலே அவருடைய பரமபதம் அடைவதற்கு முன்னாலே ஒரு 2 மாசம் முன்னாடி பார்க்கிறேன் அவரை. அப்போ ஒரு வார்த்தை சொன்னார் அவர், ஏன் சுவாமி எழுதுறதை நிறுத்திட்டீங்க சும்மா? நான் இப்ப கேட்டேன், என்னத்தை எழுத சொல்றேன்னாரு. எல்லாம் தான் எழுதியாச்சு, உனக்கு என்ன வேணுமானாலும் என்னுடைய புத்தகத்துல ரெஃபரன்ஸ் இருக்குன்னாரு. இனி உண்மைதான், இதை நினைச்சு பாருங்க. இப்ப நீங்க யோசனை பண்ணி பாருங்க. நான் நைட்டு முழுக்க சிந்திச்சு பார்த்தேன், சுவாமி தொடாத சப்ஜெக்ட், தெரியாத சப்ஜெக்ட் ஏதாவது இருக்கான்னு. இருக்கா சுவாமி? The total எப்படி யூனிவர்சல் வந்து ஓங்கி உலகளந்த உத்தமன் சொல்ற மாதிரி வைஷ்ணவத்தை அளந்த உத்தமனாக இருந்த சுவாமி யாருன்னு சொன்னா நம்முடைய புத்தூர் சுவாமி தான். நீங்க வேணா கேளுங்க, எனக்கு இதுல சந்தேகம்னு கேளுங்க, அந்த கேள்வி பதில ஏதாவது ஒரு இடத்துல உங்க சந்தேகத்துக்கான விளக்கம் இருக்கும் இல்லையா? அது சாரீரக காரிகாவளியா இருக்கட்டும், இல்லாட்டி போனா கீதா வியாக்கியானம் அவர் ஆட்டம் போட்டதுக்கு ஆளே கிடையாது. அதுவும் வைஷ்ணவ பரமா. ஏன்னா மற்ற வியாக்கியானங்களிலே இருக்கக்கூடியதை வைத்து நம் மக்கள் கலங்கி விடக்கூடாது என்பதற்காகவே அவர் கீதா வியாக்கியானம் பண்ணார். இப்படி அவருடைய அவர் என்ன பன்முக பேராற்றல் வாய்ந்தவர். காரணம் என்ன என்று சொன்னால், நான் காலையில கூட சொன்னேன், பார்த்தீங்கன்னா ஒரு பெரியாழ்வார் என்ன சொல்றாரு, எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கிட்டு 7 வம்சம் சொல்றாரு இல்லையா? இப்ப நான் நினைச்சு பார்க்கிறேன், பாருங்க, எந்த வம்சமாவது அதுக்கு அடுத்து ஒருத்தவங்களை வந்து நியமனம் பண்ணணும். அதை செஞ்சவர் யாருன்னா புத்தூர் சுவாமியினுடைய திருத்தகப்பனார் தான்.
பணத்தை சேர்த்து மூட்டை கட்டி வச்சிடலாம். இந்த மேகசின் நடத்தணும்னா அவர் 48ல் மேகசின் ஆரம்பிச்சார். ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தார். நான் கூட வைஷ்ணவ சுதர்சனம் தான் அவருடைய மேகசினுடைய பேருன்னு நினைச்சிருந்தேன். நம்முடைய பாலாஜி சுவாமி தான் ஒரு பேட்டியில் சொன்னார், பாஞ்சசன்ய கோஷம் தான் முதல்ல பண்ணாரு, அது முதல் ஃபர்ஸ்ட் இஷ்யூனுடைய நேம், அதற்கு பிறகுதான் வைஷ்ணவ சுதர்சனமாக மாறியது அப்படின்னு சொன்னார். ஆனால் அதை எடுத்து நடத்தணும்னா நான் யோசனை பண்ணி பார்க்கிறேன். MABL 1948 படித்த ஒரு வக்கீல் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலே ஒரு சிட்டிங் உட்கார்ந்தாரன்னா என்ன ஃபீஸ் தெரியும். ஏன்னா சாதாரணமானவர் கிடையாது. நான் வைஷ்ணவ சம்பிரதாயத்தை நிலை நிறுத்துறதுக்கு வாதிட வேண்டும் என்று சொன்னால் நீங்க, நான் நினைச்சு பார்க்கிறேன், அபிமன்யு, வீர அபிமன்யு வந்து 10 மகாரதர்கள் சுத்தி இருக்கும் போது எப்படி போர்க்களத்திலே வந்து அவர் சண்டை போட்டாரோ அந்த மாதிரி தான் வைஷ்ணவத்தை காப்பாற்றணுங்கிற நிலவரம் இல்லையா? குத்ருஷ்டிகள் ஒரு பக்கம் இல்லையா? எப்படியாவது வைஷ்ணவத்தை தொலைத்து கட்டிவிட வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் செல்வாக்கு மிகுந்தவர்கள். செல்வாக்கு மிகுந்தவர்கள், பொதுஜன பத்திரிகையிலே மிகப்பெரிய ஆற்றல் படைத்தவர்கள், இன்ஃபுளுயன்ஸ் உள்ளவங்க. செல்வாக்கு மிகுந்த அத்தனை பேரையும் இவர் கீழே பணிய வச்சது சிங்கிளானா அதுதான் வைஷ்ணவ சுதர்சனம்ங்கிறது. சுதர்சனத்துக்கு துணை வேண்டியது கிடையாது, கையாழி. ஏன்னா பெருமாளுக்கு எப்பொழுது அந்த எதிரம்பு வந்தாலும் கூட முதல்ல எழும்போது எது எழும்? ஆழி எழ, சங்கும் வில்லு மழை. அதனாலதான் வைஷ்ணவ சுதர்சனம்னு பேர் வச்சார். முதல்ல எது எழும்? ஆழி எழ, சங்கும் வில்லு மழ, திசை வாழி எழ, தண்டும் வாழுமழ, அண்டம் மோழ எழ, முடி பாதமழ. அப்படி ஒரு பன்முக பேராற்றல் அது தந்தை வழியாக வந்தது. தந்தை என்ன பண்ணாரு? ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி ஒழிவிலா அடிமை செய்ய சொன்னார். ரொம்ப முக்கியமான வரி. கைங்கரியத்துக்கு ஆள் உண்டு, வழுவிலா அடிமை செய்தது யாரு? வைஷ்ணவத்துக்கு கொஞ்சம் கூட வழு வந்து விடக்கூடாது. நீங்க அந்த அந்த பாசுரத்துக்கான அர்த்தத்தை நம்ம சுதர்சன சுவாமியினுடைய பதிப்பு பணியோட இணைச்சு பாருங்க. ஏதாவது ஒரு புத்தகத்திலே நம்முடைய வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு விரோதமான ஒரு விஷயம் இருக்குமா? அதுதான் வழுவிலா அடிமை. அந்த கைங்கரியத்தில் வழு வந்து, அதுதான் பப்ளிகேஷனுடைய ரொம்ப முக்கியம். தன்னுடைய உடல் கடைசி வரை தன்னுடைய உயிர் இரண்டையும் வைணவத்துக்காக அர்ப்பணித்தவர், முதலையே ஒப்பு கொடுத்துட்டு வந்தவர். அதுதான் அவரை இயக்கியது. அவருடைய பதிப்பு பணியை பற்றி ரொம்ப அழகா சொன்னாருங்க ஒரு விஷயம். கல்விக்கடல் தீவே கோபாலையர் அவர் ஒரு விஷயம் எழுதினார். புத்தூர் சுவாமியினுடைய அந்த கிரந்தங்கள் இல்லாவிட்டால் நாங்கள் வெறும் தமிழாசிரியர்களாகவே போயிருப்போம் என்றார்.
காரணம், எங்களுக்கு வைணவ நூல்களிலே அறிமுகம் இல்லாமல் போய்விட்டது. பின்னாடி அவரே பெரிய திருமொழிக்கு ஒரு மிகப்பெரிய உரையை எழுதினார். அவர் ஒரு சைவராய் இருந்தாலும் கூட அவருடைய பேச்சு ரொம்ப பேர் கேட்டிருப்பாங்க. ஆச்சாரிய இருதயத்தில் ரொம்ப ஆழங்கால் பட்டவர். அவர் உட்கார்ந்தாருன்னா கிரந்த பாடமாகவே சிறிய திருமடலை அழகா சொல்லிக்கிட்டே. திவ்ய கோபாலையர் நம்முடைய சுவாமி மேல ரொம்ப பேரன்பு மிக்கவர், நியாயத்துக்காக போராடியவர். அவர் சைவராக இருந்தாலும் கூட நான் சைவத்தை சார்ந்தவன் என்பதற்காக இல்லாமல் எது நியாயமோ அதை சொன்னவர். அப்படிப்பட்டவர். அவர் சொன்னாரு, புத்தூர் சுவாமியினுடைய பதிப்புகள் இல்லாவிட்டால் எங்களுக்கு வைணவ நூல்கள் அறிந்திருக்காது. அவர் சுவாமியை புத்தூர் சுவாமி வக்கீல் சுவாமின்னுட்டெல்லாம் சொல்றேன். எதுக்கு வக்கீல் அவரு? வைஷ்ணவத்துக்கு வக்கீல். வைஷ்ணவ மரபை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று கடைசி வரை போராடியவர். காரணம் என்ன என்று சொன்னால், அவருடைய சில பேருடைய படிப்பு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு பயன்படும், பெரிய உத்தியோகத்துக்கு போவாங்க. சிலது அவருடைய குடும்பத்துக்கு பயன்படும், சிலது அந்த தெருவுக்கு பயன்படும், சிலது படிப்பு ஊருக்கு பயன்படும். படிச்சு பெரிய ஆளா போயிட்டோம்னா அந்த ஊரை ஒரு கலெக்டரா வந்துட்டோம்னா அந்த ஊரை பெரிய. ஆனால் ஒரு முழுமையான ஒரு வைஷ்ணவ சமூகத்துக்கே பயன்பட்ட படிப்பு எந்த படிப்பு என்று சொன்னால் நம்முடைய புத்தூர் சுவாமியினுடைய படிப்பு ஆற்றல். அவருடைய ஆற்றல் தான் முழுக்க முழுக்க வைஷ்ணவ சமூகத்துக்கு பயன்பட்டது. அவருடைய அந்த வக்கீல் திறமை தான் வைணவத்தை காப்பாற்றுவதற்கு பயன்பட்டது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மிகப்பெரிய களப்போராளி. இன்றைக்கு எழுதுகின்றவர்கள் தெருவுக்கு வரமாட்டார்கள், தெருவுக்கு வருகின்றவர்கள் எழுத மாட்டார்கள். இரண்டையும் செய்தவர் யார் என்று சொன்னால் நம்முடைய சுவாமி தான். அப்படிப்பட்ட ஒரு, ஆனா நினைச்சு பாருங்க, நான் பல இடங்களை இது சொல்றது, இன்னும் கூட சில சுவாமிகள் இருக்கிறாங்க, ஏவிஆர் சுவாமி மாதிரி. ஏதாவது ஒரு விருதாவது அவர்களை தேடி போகிறதா? ஒரு தப்பா எழுதின ஒரு நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுக்குறாங்க. ஆனா இத்தனை அது ஜூனியர் விகடன்ல ஒரு பேட்டி வரும் பொழுது அப்பயே அவர் 10,000 பக்கங்களுக்கு மேல் எழுதி குதித்தவர் என்று ஒரு குறிப்பு வருது. அப்படி ஓயாமல் எழுதி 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 ஓய்ந்தவருக்கு ஏதாவது ஒரு விருது அரசாங்கம் கொடுத்திருக்க? கொடுத்திருக்க? கொடுக்கலையே. ஏனென்றால் நான் சொல்லுகின்றேன், இங்கே பதிவு பண்ணுகின்றேன், வைஷ்ணவ அறிஞர்கள் அரசாங்கத்தால் புறக்கணிக்கப்படுகின்றார்கள். இந்த நூலை படித்து எழுதின சுப்புரெட்டியார் போன்றவர்கள் கூட ராஜா அண்ணாமலை செட்டியார் விருது வாங்கினார்கள். ஆனால் எந்த நூலை படித்து அவர் வைணவ உரைவளம் எழுதினாரோ இல்லையா? நீங்க யோசனை பண்ணி பார்க்கணும். அதை சிந்திக்கிறதுக்கு தான் சொல்றேன். ஏன் அவங்களுக்கு தெரியாதுங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு இங்க யாரும் சுவாமி விரும்பாம இருக்கலாம், அது வேற. ஆனால் அவர் 1000 விருதுக்கு தகுதி படைத்தவர்.
எனக்கு தெரிந்த அவருடைய நூல் இல்லாமல் பல தமிழறிஞர்கள் PhD வாங்கியிருக்க முடியாது, MPhil வாங்கியிருக்க முடியாது. அவங்க கொடுக்கக்கூடிய நூறு பட்டியலில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான நூல்கள் நம்முடைய சுதர்சனருடைய நூல்களாகத்தான் இருக்கும். இந்த நூல்களை அடிக்குறிப்பாக போட்டு எழுதப்பட்ட ஆய்வுரைகளுக்கு டாக்டரேட் பட்டம் வாங்கி, முதுமுனைவர் பட்டம் வாங்கி அவர்களெல்லாம் பெரிய அளவிலே பணம் பார்த்தார்கள், பெரிய பதவிகளிலே இருந்தார்கள். ஆனால் அதற்கெல்லாம் மூல காரணமாக இருந்த நம்முடைய சுவாமிக்கு என்ன கிடைச்சு அப்போ? ஆனா அதை சுவாமி கருதல. சுவாமி நினைச்சிருந்தாருன்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கலாம், கருதலை. என்னுடைய வேலை அது கிடையாது. எனக்கு தெருத்தெழுதி வாசித்து வணங்கி கேட்டு பூசித்தும் போக்கினேன் பொழுது, அதுதான் அவருடைய.